புதிய கல்விக் கொள்கை என்ன அப்படிங்கிறத எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கணும். புதிய கல்விக் கொள்கையை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இவ்வளவு குழப்பத்தை பொதுமக்கள் மனசுல ஏற்படுத்தி நடுத்தர வர்க்க குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான கல்வியை கிடைக்காம பண்ணிட்டு இருக்குது நம்முடைய தமிழக அரசு. புதிய கல்விக் கொள்கை எந்த இடத்துலயுமே தாய்மொழிக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது. 5ஆம் வகுப்பு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை படி நம்முடைய தமிழ்நாடு அரசு வச்சிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையின்படி 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எந்த மொழியில வேணாலும் கத்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கக்கூடிய பையன் இங்கிலீஷ் மீடியத்துல படிப்பான். ஆனா புதிய கல்விக் கொள்கை அமுலாச்சு அப்படின்னா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவனுடைய தாய்மொழியே கத்துக்குவான். ஒரு குழந்தையினுடைய மொழித்திறனானது 4 வயசுல இருந்து 10 வயசுக்குள்ள அந்த மொழித்திறன் நல்லா அடித்தளமிடப்படுறதா நம்முடைய உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அந்த பையன் தமிழ் மொழியில கத்துக்கிறதுனால தமிழ் மீதான ஆர்வம் அந்த குழந்தைக்கு அதிகரிக்கும். 5ஆம் கிளாஸ் மேல பெற்றோர் விருப்பப்படி அவனுடைய விருப்பப்படி அவன் எந்த மொழியில் வேணாலும் கத்துக்கலாம். ஆனால் தாய்மொழி கட்டாயம். அது போக மூணாவது ஒரு மொழிய, அது ஹிந்திங்கிறதெல்லாம் கிடையாது, நமக்கு பிடித்தமான அருகாமை மொழியான மலையாளம் கத்துக்கலாம், கன்னடம் கத்துக்கலாம். ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பையன் ஒரு மலையாளத்தை பூர்வீகமா கொண்டிருக்கக்கூடிய பையன் கோயம்புத்தூர் இருந்தான் அப்படின்னா, திருப்பூர்ல கடை வச்சிருந்தான்னா அவன் தன்னுடைய தாய் தமிழோட சேர்த்து தாய்மொழி மலையாளத்தையும் கத்துக்கலாம். இப்படித்தான் புதிய கல்வி கொள்கை சொல்லுது. ஹிந்தி படிச்சுக்கோங்கன்னு எந்த இடத்த புதிய கல்விக் கொள்கை என்ன அப்படிங்கிறத எல்லாரும் சரியா புரிஞ்சுக்கணும். புதிய கல்விக் கொள்கையை சரியா புரிஞ்சுக்காதனாலதான் இவ்வளவு குழப்பத்தை பொதுமக்கள் மனசுல ஏற்படுத்தி நடுத்தர வர்க்க குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான கல்வியை கிடைக்காம பண்ணிட்டு இருக்குது நம்முடைய தமிழக அரசு. புதிய கல்விக் கொள்கை எந்த இடத்துலயுமே தாய்மொழிக்கு விரோதமா ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாது. 5ஆம் வகுப்பு வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை படி நம்முடைய தமிழ்நாடு அரசு வச்சிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையின்படி 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எந்த மொழியில வேணாலும் கத்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கக்கூடிய பையன் இங்கிலீஷ் மீடியத்துல படிப்பான். ஆனா புதிய கல்விக் கொள்கை அமுலாச்சு அப்படின்னா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அவனுடைய தாய்மொழியே கத்துக்குவான். ஒரு குழந்தையினுடைய மொழித்திறனானது 4 வயசுல இருந்து 10 வயசுக்குள்ள அந்த மொழித்திறன் நல்லா அடித்தளமிடப்படுறதா நம்முடைய உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அந்த பையன் தமிழ் மொழியில கத்துக்கிறதுனால தமிழ் மீதான ஆர்வம் அந்த குழந்தைக்கு அதிகரிக்கும். 5ஆம் கிளாஸ் மேல பெற்றோர் விருப்பப்படி அவனுடைய விருப்பப்படி அவன் எந்த மொழியில் வேணாலும் கத்துக்கலாம். ஆனால் தாய்மொழி கட்டாயம். அது போக மூணாவது ஒரு மொழிய, அது ஹிந்திங்கிறதெல்லாம் கிடையாது, நமக்கு பிடித்தமான அருகாமை மொழியான மலையாளம் கத்துக்கலாம், கன்னடம் கத்துக்கலாம். ஒரு கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட பையன் ஒரு மலையாளத்தை பூர்வீகமா கொண்டிருக்கக்கூடிய பையன் கோயம்புத்தூர் இருந்தான் அப்படின்னா, திருப்பூர்ல கடை வச்சிருந்தான்னா அவன் தன்னுடைய தாய் தமிழோட சேர்த்து தாய்மொழி மலையாளத்தையும் கத்துக்கலாம்.